நீங்க பாக்குற அந்த ரிசல்ட்ல ஒரு ரிசல்ட் ஏதாவது ஃபேக் அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல 1 லேக் ருபி இருக்கு. லைஃப் டைம் செட்டில்மெண்ட். இந்த ரிசல்ட் ஃபேக் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? ப்ரூவ் பண்ணுவோம். ப்ரூவ் பண்ண ரெடியா? ரெடி. ஸோ நிறைய பேர் இருக்கீங்க. நீங்க யார் வேணாலும் ரேண்டமா வரலாம். ரேண்டமா எனி நம்பர்ஸ் லைவா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் இந்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்ம நிறைய முறை நம்மளுடைய ரிசல்ட்ஸை வெளியில சொல்லிட்டு தான் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு சில நபர்கள் அதை நம்புறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. எப்பா பாரு இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. பட் நாங்க எப்பயுமே வந்து ரொம்ப ஜென்யூனான ஒரு நம்பர் தான் கொடுப்போம். எங்க பரத் சாரை பொறுத்த வரைக்கும் நம்பர் is ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல எக்ஸாம் நம்பர்ஸ் இருக்கு, டேட் ஆஃப் பர்த் இருக்கு. அதை நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். பார்க்கலாமா?